To Face Mask இறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமியை கட்சியை கைப்பற்ற முடியாது. பிஜேபினால் பார்த்தீங்கன்னா ஒரு நிபந்தனை விதிக்கிறாங்கல்ல, அதாவது கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்கல்ல அதிமுகவை, அதை தொடர்ந்து பண்ணவே முடியாது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து பாஜக ஒரு ஆதரவு மனநிலையில் இருக்காங்க. ஸோ பிஜேபியோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஒன்றிணைந்த அதிமுகவாக வந்து அதிமுக செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து ஒரு பத்து சீட்டு இருபது சீட்டு தான் கொடுப்பாங்க பாஜகவுக்கு. ஆனால் இப்போ இந்த முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்டு காமிக்கிறாங்கல்ல, ஸோ இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு சீட்டு கேட்குறது, ஸோ பாதிக்கு பாதி கேட்குறது, ஸோ தன்னோட பிஜேபி எம்எல்ஏக்களை உள்ளே கொண்டு வர்றது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுனா யாருமே விரும்பவே மாட்டாங்க. ஸோ அப்போ அதிமுக வாக்கெல்லாம் பிஜேபிக்கு படிப்படியாக போயிடும். அதிமுக இடத்த வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி பிடிச்சிடும். அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருக்க இருந்தாலும் சரி. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிக்கிறால அந்த எதிர்ப்பையும் பார்த்திங்கன்னா பிஜேபி நினச்சா ஒன்றிணைந்த அதிமுக ஒரே சமயத்தில் இணைச்சிடலாம். ஆனால் இணைக்க விட விடலை. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா பிஜேபியோட எண்ணமாக இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மேலே ஒரு இடம் விஷயமா ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ அவர் சொல்கிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, சில கடன்களை வாங்கியிருக்கோம், நானும் என் மனைவி வேலை பார்த்து வாங்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாலுமே பிஜேபியிலேருந்து மிகப்பெரிய லெவலில் அண்ணாமலையை ஓரம் கட்டுறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், அதிமுக பாஜக கூட்டணி அமையணும்னா கண்டிப்பாக மாநில தலைவராக வந்து அண்ணாமலை இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பிஜேபியும் அந்த நிபந்தனை ஏற்றுக்கிட்டு தான் பார்த்திங்கன்னா கூட்டணிக்குள்ளே சேர்த்த மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டுச்சு. பட் அது இப்போ உறுதியாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அண்ணாமலை இருந்திருந்தாருன்னா மாநில தலைவராக கண்டிப்பாக ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பாஜக கூட்டணியில் இருந்திருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாக இருக்கும். ஒன்றிணைந்த அதிமுக பார்த்திங்கன்னா உருவாக்குறதுக்கு எளிதாக பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் இருக்கனால அது முடியல. நயினா நாகேந்திரனுக்கும் ஏற்கனவே டிடிவி தினகரன் ஓபிஎஸ்க்கும் பார்த்திங்கன்னா ஒரு மோதல் முன்னாடிலேருந்து இருந்திருக்கு. இப்போ அதை தான் பார்த்திங்கன்னா அவர் மனசில் உள்ள மோதலை இப்போ வெளிப்படையாக காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா தனியாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு போர்க்கொடி, மீண்டும் பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் இந்த போர்க்கொடி தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தங்கமணியும் வேலுமணியும் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. இப்போ இதில் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கன்ற மாதிரி அடிச்சிருக்க மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. வேலுமணிக்கு இது சாதகம்ன்றாங்க. கே ஏ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேலுமணி டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு கருத்து சொல்லியிருந்தார், பாஜக அதிமுக கூட்டணி வச்சுருந்தா நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி, பத்து இடங்களை ஜெயிச்சிருக்க முடியுன்ற மாதிரி. ஆனால் செங்கோட்டையன் சொன்னோன்னா அவரோட பதவியை பறிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அதாவது மாவட்ட செயலாளர் பதவி இந்த மாதிரி பதவிகள்லாம் பறிச்சிட்டாரு. அதேமாதிரி கொங்கு மண்டலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு அடுத்தபடியாக வந்து முக்கிய முக்கியமான இடத்துல இருக்கிறது வேலுமணி. அப்போ செங்கோட்டையன் தான் சீனியர் இந்த கொங்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்புறம் பார்க்கும்போது. அப்போ செங்கோட்டையனை ஓரம் கட்டுறது ஒரு வேலை பார்த்தீங்கன்னா இதில் மிச்சம்ன்றாங்க. ஏன்னா செங்கோட்டையனுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாலேருந்து ஏற்கிறதே வேலுமணின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரே காயினில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி ஒரே கல்லில். எதனால பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துல, அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா தன்னை முன்னிறுத்தணுன்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் மனசில் வச்சுருக்கதா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இப்படி இந்த ஒரு முன்னிறுத்தணும்னா ஆதரவு பி டெல்லி ஆதரவு வேணும், ஆர்எஸ்எஸோடையும் பார்த்தீங்கன்னா ஒரு டைஅப்பில் வந்து வேலுமணி இருக்கார். ஸோ சீனியர்ன்ற பட்சத்தில் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செங்கோட்டையனை ஓரம் கட்டிட்டாங்க. பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா செங்கோட்டையனால் ரைஸ் ஆக முடியாதுன்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வேலுமணி வந்துட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி எல்லாருமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தூண்டி விட்டு மித்தவங்க பேசுவாங்க, டேரெக்டாக வேலுமணி பேச மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி சி வி சண்முகமே எடப்பாடி இடையே ஒரு மோதல் போயிட்டு தான் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ சி வி சண்முகம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெல்லியில் கே ஏ செங்கோட்டையன் பேசுனதாக சொல்கிறாங்க. பட் உறுதியான தகவல் இல்லை. ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து கோவமாக இருக்கார் சி வி சண்முகத்து மேலே. ஆனால் அந்த கோவத்தை பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வெளிக்காட்ட முடியாது. ஏன்னா செங்கோட்டையனோட பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் பேசுனது பெரிய லெவலில் ஆச்சரியப்படுத்தும் இல்லை. ஏன்னா என் எடப்பாடி எதனால் டென்ஷன் ஆகிறாரு, அதாவது நம்ம ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தலைமைக்கு எதிராக பேசிட்டாரு, அதனால தான் நான் நீக்கி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாலுமே செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அதிமுக உறுப்பினராக இன்னும் இருக்கார். அப்போ சி வி சண்முகம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவார், அவர் அதிமுக உறுப்பினராக தாங்க இருக்கார், நீங்கள் மாவட்ட செயலாளர் பதவி தானே படிச்சிருக்கீங்க, இன்னும் அதிமுக உறுப்பினர் கூட பேசக்கூடாதுன்னு எந்த ரூல்ஸும் போடலையேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் எடுக்க வைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கும் எப்படி எடப்பாடிக்கும் ஒரு மோதல் மாதிரியும் சி வி சண்முகத்துக்கும் எடப்பாடிக்கும் ஒரு லடாய் ஓடிட்டு ஓடிட்டு தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. போன வாட்டி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து எல்லாரும் ஆச்சரியமான விஷயம் சி வி சண்முகம் தோற்றுது. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவாக இருக்க ஐயப்பன் டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருக்காரு. இது பெரும் பெரிய லெவலில் பேசும் பொருளாக இருக்குது. இப்போ பதினஞ்சாம் தேதி வந்து சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உட்பட செங்கோட்டையன் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிக முக்கியமான ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வெளிப்படுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.